இன்னைக்கு ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் டாப் 1 ட்ரெண்டிங்கில் இருக்கிற டாஸ்கரி என்னும் வெப்சீரிஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். டாஸ்கரினாவே ஸ்மக்லிங்னு அர்த்தம். இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர்ஸ் நம்ம இந்தியாக்குள்ளே எப்படிலாம் தங்கத்தை வந்து கடத்திட்டு வர முடியும் அப்படின்றத இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக வெட்ட வெளிச்சமாக வந்து யாராலையும் கதை சொல்ல முடியாது. சூப்பராக 7 எபிசோட் மூலமாக டைரக்டர் நீரஜ் பாண்டே வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு க்ரைம் த்ரில்லராகவும் இருக்கும். இந்த கதையோட நாயகனான இம்ரான் ஹாஷ்மி வந்து கஸ்டம் ஆஃபீஸராகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்திய நாட்டில் இந்த மும்பை ஏர்போர்ட்டில் நடக்கிற ஒரு ஸ்மக்லிங் விஷயத்தை தான் இங்கே கதையாகவே சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்மக்லருக்கும் கஸ்டம் ஆஃபீஸருக்கும் நடக்கிற திருடன் போலீஸ் விளையாட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது நாட்டில் ஏகப்பட்ட ஸ்மக்லிங், அதாவது முக்கியமாக கோல்டு கடத்திட்டு வராங்க அப்படின்ற பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் எழுப்பும்போது அதுக்கான மினிஸ்டருக்கு வந்து பயங்கரமான ப்ரெஷர் வருது. ஸோ அவர் வந்து ஒரு டீமை வந்து செட் பண்ணுறதுக்காக ஒரு தலைமை கஸ்டம் ஆஃபீஸரை வந்து அனுப்புகிறாரு. அவர் வந்து ஒரு டீம் செட் பண்ணுறாரு. அந்த டீம் தான் லீட் பண்ணுறது மிஸ்டர் இந்த இம்ரான் ஹாஷ்மி. ஸோ இவர் வந்து எப்படிலாம் வந்து தன்னுடைய லைஃபையே ரிஸ்க் எடுத்து அந்த ஸ்மக்லர்ஸை, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர்ஸை எப்படி பிடிக்கிறாரு, அதை எப்படி கூண்டோட அழிக்கிறாரு அப்படின்றதான் இந்த வெப்சீரிஸ் சொல்லுது. அதாவது தங்கம் எப்போங்க நாட்டில் வந்து நிறைய வந்து ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, உள்நாட்டுக்கு எப்போ எடுத்துன்னு வராங்க, டேக்ஸ் எப்போல்லாம் அதிகமாக விதிக்கிறாங்களோ, இம்போர்ட் டியூட்டி எப்போல்லாம் அதிகமாக ஆகுதோ அப்போல்லாம் கோல்டை இல்லீகலாக தான் எடுத்துன்னு வருவாங்க. சரி, அதுக்காக டேக்ஸை வந்து தளர்த்திட முடியுமா? அதுவும் முடியாது. எல்லாமே பேலன்ஸாக போகணும். ஆனாலும் நாட்டில் வந்து நேர்மையாக இருக்கிறவங்களாம் யாருமே இல்லையே. நமக்கு பணத்தை பேஸ் பண்ணி எது ஒன்றா சாதிக்க முடியும் அப்படின்னும் போது கஸ்டம் ஆஃபீஸரால் மட்டும் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு கொடுக்குற அந்த சேலரி அவங்களுக்கு என்றைக்குமே நாட்டில் வந்து எல்லா மனுஷனுமே தான் வாங்குகிற சேலரி பத்தவே பத்தாது. ஏன்னா நம்ம வந்து வெறும் சாப்பாட்டுக்காக வாழறோம். லக்ஸீரியஸ் லைஃபு அப்படின்னும் போது எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற மன நிலைமையில் தான் இன்றைக்கி எல்லா மனுஷங்களும் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஈஸியாக ஸ்மக்லிங் பண்ண முடியுமே, தங்கத்தை இப்படிலாம் கடத்த முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தங்கத்தை வந்து கடத்திட்டு வராங்க. மனுஷன் உடம்புல எங்கெல்லாம் தங்கத்தை வைக்க முடியும், நீங்கள் எடுத்துன்னு வர பொருளை எங்கெல்லாம் தங்கத்தை வைக்க முடியும், அப்படியே அந்த நியூஸ் வந்து தெரிஞ்சாலும் அதை கஸ்டம் ஆஃபீஸரை எப்படி நம்ம கைக்குள்ளே போட்டுக்க முடியும் இப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுக்குதுங்க இந்த கதை. இந்த கதையை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.